இங்க டாக் ட்ரி இவன சூ போதோ இல்ல கரங்கார் காத்துது நீங்க ப்ரோ நீட்சா எல்லா டாங்க சட் நோட்டல் மாட வந்தா இனி மாட பண்ணி பண்ணி அலஸ் மெசேஜ் போட்டா டாக் ட்ரி மொதல்ல போறோம் அத அலேன விடு இதுப் போறே டாக் ட்ரி இது எல்லா அதோ வேற வேற அதோ வேற அதோ பெள்ளுளி பனியா புடி எல்லாம் அதுக்கு போட்டது திருஸ்பக்க வா

என்ன நெனக்கீங்க உள்ளேடா என்னன்னா சத்த কইறானே அண்ணா அண்ணா நேத்துக்கே போ முன்னா ಹಾಕਣਾ சும்மா மடுடா उल्टा மடு ஆ ஆ கேஸ் எடுத்தே எதுக்கு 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 அதுக்கு எல்லாம் ಬರಬೇಕು ஓகே டிக்கெட் எஸ் டிக்கெட் சமமா ஓஹோ எல்லாம்

Nanti, nanti nih, tosik. Eh, nanti nih free. Oh, gini nih, stack back on nanti. Saksak, saksak. Saksak, saksak. Saksak, saksak. Oh, ini mainan cendol. Ini mainan cendol. Eh, tak sedap. Nanti, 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 கையா <laughs>